நண்பன் கெட்டவனாக அமைந்து விட்டால் சகோதரர்களே, இந்த வாழ்க்கை அல்ல ஆகிரத்தை கூட நாசமாக்கி விடுவான். உதாரணத்துக்கு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சச்சா அபு தாலிப். யாருங்க இவங்க? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தகப்பனார், ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தகப்பனார், உம்ம ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய தகப்பனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சின்ன வயசுல வளர்க்குறாங்க. எந்த அளவுக்குன்னா, குரைஷ், அந்த அபு தாலிப் குரைஷுடைய தலைவராக இருக்கார், மஸ்ஜிதுடைய முத்துவலி கூட அவர். அதே போல குரைஷ் மக்களுக்கும் சர்தாராக தலைவராக இருக்கிறார். எந்த அளவுக்குன்னா, ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை பத்தி பேசினாலே இஸ்லாத்தை பத்தி பேசினாலே மக்கத்து காஃபிர்கள் அடிக்க வருவாங்க, துன்புறுத்துவாங்க, கொலை செய்வார்கள். அது போன்ற நிலைமை இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட யாரும் வர முடியாது. ஏன் தெரியுமா? அபு தாலிப் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பாதுகாப்பாங்க. அந்த அளவுக்கு பாதுகாத்தார்கள். தன்னுடைய புள்ளை விட அதிகமாக பார்த்து கொண்டார்கள், தன்னுடைய மகளை விட அதிகமாக பார்த்து கொண்டார்கள். சகோதரர்களே, மவுத்துடைய நேரம், மவுத்துடைய நேரம் அல்லாஹ்வின் தூதர் வர்றாங்க. அவங்க கை பிடிச்சி சொல்றாங்க, சச்சா காலமெல்லாம் எனக்கு உதவி செய்தீங்க, காலமெல்லாம் எனக்கு உதவி செய்தீங்க, நீங்க கலிமா மட்டும் சொல்லிடுங்க, நான் அல்லாஹ்விடத்தில் போராடி நான் உச்சத் செய்து நான் உங்க சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போவேன், கலிமா மட்டும் சொல்லுங்க, கலிமா மட்டும் சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஒரு பக்கம் கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் யார் தெரியுமா? அபு ஜஹல், கெட்ட நண்பன். அவன் சொல்றான், என்ன சொல்றான் தெரியுமா? அபு தாலிப், அப்துல் மனாப், அவருடைய கொள்கை என்ன? குறைஷுடைய மார்க்கம் என்ன? நாம் பல கடவுளை வணங்கவில்லையா? அந்த கடவுளை விட்டு விட்டு முகம்மதுடைய கடவுளை வணங்குறியா என்று கேட்கிறான். சகோதரர்களே, கலிமா சொன்ன வர்றாரு, கெட்ட நண்பன் அபு அபு ஜஹல் இருக்கான்ல, அந்த இடத்தை தடுக்கிறான். சகோதரர்களை, தடுத்ததின் காரணமாக இந்த உலகத்தில் லாசா போயிடுச்சு, மறுமை வேஸ்டா போயிடுச்சு. யாருங்க சாதாரண ஆளா? சாதாரண ஆளா? சகோதரர் சிந்தித்து பாருங்க. கெட்ட நண்பன் இருந்து விட்டால் மிக மிக ஆபத்து, மிக மிக விபரீதம். உன்னால முடிஞ்ச நல்ல நண்பன் ஆக்கி கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்ன நண்பனை விட்டுருங்க. கெட்ட நண்பன் இருந்தால் உன்னுடைய துன்யா அழிந்து விடும், ஆகிரத்தும் அழிந்து விடும்.